வணக்கம், நான் Sutherson Mahesh. மேற்கு வங்காள மாநிலம், அங்க மமதாவினுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று பகிர்ந்திருந்தோம். இந்த வீடியோல நாம பாஜகவினுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பகிர்ந்துக்க போறோம். இருநூத்தி தொண்ணூத்தி நாலு தொகுதிகள் இருக்குது, சட்டமன்ற தொகுதி. தமிழகத்தோட சேர்ந்து ஏப்ரல் மே மாதத்துல அங்க தேர்தல் நடைபெறவிருக்கிறது. மூன்றாவது முறையா mamata banerjee ஆட்சியில இருக்கிறாங்க. trinamool congress கட்சி ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நான்காவது முறையா நான் தான் வருவேன் அப்படின்ற மாதிரி mamata banerjee சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓரளவு அவங்க ஸ்ட்ராங்காகவும் இருக்கிறாங்க. அவர்களுக்கு ஒரு சரியான போட்டி கொடுக்கக்கூடிய விதமா எதிர்கட்சியா பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறாங்க. நேத்திக்கு கூட மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா பேசும் பொழுது, நான் வந்து மமதா பானர்ஜிக்கும் மு க ஸ்டாலினுக்கும் சொல்லிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அடுத்து பீகாரை அடுத்து என்டிஏவினுடைய அலையன்ஸ் அப்படின்றது மேற்கு வங்காளம் அண்ட் தமிழ்நாடு தான் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு பாஜகவினுடைய உள்துறை அமைச்சர் அமித் ஷா. ஏற்கனவே வந்து பீகாரினுடைய வெற்றி விழால பிரதமர் மோடி பேசும் பொழுது எங்களுடைய அடுத்த குறி அப்படின்றது west bengal தான் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு bjpக்கு west bengal அப்படின்றது ஒரு குறியா இருக்குது. ஆனாலுமே அவர்கள் போக வேண்டிய தூரம், வெற்றி பெறுவதற்கான தூரம் அப்படின்றது நிறையவே இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. தற்பொழுது எழுபது சீட் வரைக்கும் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. நூத்தி நாற்பத்தி ஏழு, நூத்தி நாற்பத்தி எட்டு இந்த அளவுக்கு போனாங்கன்னா மெஜாரிட்டி பிடிப்பார்கள். ஸோ யாருக்கு வெற்றி வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல கருத்து கணிப்பு நடத்தக்கூடிய நிறுவனங்கள் இறங்கி செயல்பட்டு இருக்கிறாங்க. நாம இந்த வீடியோல பாரதிய ஜனதா கட்சிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் என்னென்ன அப்படின்றத பத்தி பேச போறோம். கடந்த மூன்று தேர்தல்கள்ல பார்த்தோம் அப்படின்னா bjp நூத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதியில ஜெயிச்சிருக்கிறாங்க. வித்தியாசமான தொகுதிகள்ல நூத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதியில ஜெயிச்சிருக்கிறாங்க. லோக்சபா தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தொன்பது, அதே மாதிரி சட்டசபை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இந்த மூன்று தேர்தலையும் பார்க்கும் பொழுது நூத்தி நாற்பத்தி ரெண்டு இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க. அந்த நூத்தி நாற்பத்தி ரெண்டு இடம்னு பார்க்கும் பொழுது மூன்று தேர்தல்களையும் ஐம்பத்தி நாலு இடங்கள்ல ஜெயிச்சிருக்கிறாங்க. முப்பத்தெட்டு இடத்துல மூன்று தேர்தல்கள் ரெண்டு முறை ஜெயிச்சிருக்கிறாங்க. மூன்று தேர்தல்கள்ல ஒரு முறை ஐம்பது இடங்கள்ல ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ அதோட சேர்ந்து இந்த முறை அவர்களினுடைய பிரச்சாரம் அண்ட் ஆர்எஸ்எஸ் பிரச்சாரமும் ஆரம்பிச்சுட்டாங்கன்றதை பார்க்க முடிகிறது. ஸோ அதெல்லாம் சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா இஸ்லாமியர்கள் இருபது சதவீதத்திற்கும் குறைவா இருக்கக்கூடிய முப்பத்தோரு தொகுதியில அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஓவராலா பார்த்தோம்னா நூத்தி எழுபத்தி மூன்று தொகுதிகள்ல பாரதிய ஜனதா கட்சிக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த நூத்தி எழுபத்தி மூன்று தொகுதியிலையும் அவர்கள் ஜெயிப்பார்கள் அப்படின்றது கிடையாது. நூத்தி எழுபத்தி மூன்று தொகுதியில அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மீதி இருக்கக்கூடிய தொகுதியை மறந்துட வேண்டியதான். ஸோ அதுல வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த நூத்தி எழுபத்தி மூன்று தொகுதியில அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியுது. இன்னும் நம்ம டீப்பா அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா மூன்று முறை ஜெயிச்சதை வந்துட்டு ஒரு எண்பது பர்சன்டேஜ் வச்சுக்கலாம். அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி நாலு இடங்கள்ல மூன்று முறை ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ அதுல எண்பது பர்சன்டேஜ்னு வைத்தோம்னா நாற்பத்தி மூன்று புள்ளி ரெண்டு தொகுதிகள் வரைக்கும் வருது. அடுத்தது முப்பத்தி எட்டு தொகுதியில ரெண்டு முறை ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு ஒரு அறுபது பர்சன்டேஜ் வச்சுக்கிட்டோம்னா இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு வருது.
ஐம்பது தொகுதியில ஒரு முறை ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ அதுல நாற்பது பர்சன்டேஜ் மட்டும் வெற்றி வாய்ப்பு வச்சுக்கலாம். ஸோ அதுல ஒரு இருபது சீட் வருது. முப்பத்தோரு தொகுதி. ஸோ அதுல வந்துட்டு வெற்றி வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுல ஒரு இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் மட்டும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆறு புள்ளி ரெண்டு. ஸோ எல்லாத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா தொண்ணூத்தி ரெண்டு இடங்கள் வருது. ஸோ தொண்ணூறுல இருந்து நூறு இடங்கள் வரைக்கும் தற்பொழுதைய நிலவரப்படி பார்க்கும் பொழுது அவர்களுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா வெற்றி பெறுவதற்கு நூத்தி நாற்பத்தி ஏழு இடங்கள் வரைக்கும் பிடிக்கணும். ஸோ தற்பொழுதைய நிலவரப்படி பார்க்கும் பொழுது bjpக்கு தொண்ணூறுல இருந்து நூறு சீட் வரைக்கும் பிடிப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ பார்க்கலாம், இன்னும் ஒரு நான்கு மாதங்கள் இருக்குது. அவர்களினுடைய பிரச்சாரம், மக்களினுடைய மனமாற்றம், குறிப்பா வெஸ்ட் பெங்காலினுடைய எஸ்ஐஆர் அதுவும் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் பார்ப்போம், மக்களினுடைய மனநிலைமை எப்படி இருக்குது அப்படின்றத வரக்கூடிய நாட்கள்ல மேற்கு வங்காளம் சார்ந்த கருத்து கணிப்பு முடிவுகளும் நான் உங்களோட பகிர்ந்துக்க இருக்கிறேன். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.